வந்தீங்க, கதை பத்தி கேட்கல, வெங்காயத்தை பத்தி கேட்டுட்டு இருக்கீங்க. என்ன பேசிட்டு இருக்க பேச்சு? ஒரு டைரக்டர் கூப்பிட்டு ப்ரொமோஷன் கூப்பிட்டு அதை பத்தியா பேசாம
செம்ம ஜாலியாக போயிட்டு இருக்குது இந்த ஷோல. இப்போ அவர் வெங்காயத்தை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருந்தாரு. அவர் பழத்தை விட வெங்காயத்தை பற்றி ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அவருடைய ஆதங்கம் வெங்காயம் இல்லாமல் என்னென்ன செய்யலான்ட்டு. ஏன்னா வீட்டில் வழக்கமாக செய்கிறார் சார். பொண்டாட்டி நீங்கள் தான் செய்கிறீங்களா உங்க பொண்டாட்டிக்கு?
பொண்டாட்டிக்கு நீங்க எங்க
ஓகே ரைட். அவர் ஜாலியாக அவர் பொண்டாட்டி மாற்ற கூட நம்மளோட ஷேர் பண்ணியிருக்காரு.
யோ பொண்டாட்டி இந்த பார் இது மாதிரிலாம் பேச டபுள் மீனிங் என்கிட்ட பேச.
ஆ நான் பேசுவோம், எல்லாம் பேசுவோம், இங்கே எல்லாம் பேசுவோம். அதெல்லாம் ப்ரமோஷன் வேணா வா, காசு குத்தா வந்த இல்லை இல்லை. ஓகே ரைட்.
ஏன் அதான் சார், இப்போ ஆடியோ லான்ச் நாங்கள் போன மாதம் பண்ணோம்.
அவர்கிட்ட அடுத்ததாக கேட்போம்.
அப்போ கூட நாங்கள் வந்து பாட்டை நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ணல.
இரு வரேன், கதையும் சொல்ல பாட்டும் போடல.
கதை சொல்லக்கூடாதுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
ஆடியோ லான்ச்சில் நாங்கள் ஆடியோவை ப்ளே பண்ணலன்னா பாருங்களேன், லீக் ஆயிரும்ல.
ஆடியோ லான்ச்சில் ஆடி
தியேட்டரில் வந்தால் பார்க்கணும் என் பாட்டா.
என்ன முட்டாள்தனமாக ஆடியோ லான்ச்சுன்னு வச்சுட்டு ஆடியோவே போடலன்னா எப்படி அது?
சஸ்பென்ஸாக இருக்குங்க.
சார் ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க.
Okay okay,
இது டண்டனா கேப்பம் நைன்டி சிக்ஸ் பாயிண்ட் செவன். அடுத்த காலர் ஒரு காலர் வந்திருக்கான், அவங்ககிட்ட பேசுவோம்.
அப்படியே அப்படியே இருக்கேன் சார்.
ஹலோ, அப்படியே ஒன்றும் பண்ணுறாது நீ.
சார் நான் அப்படியே இருக்கேன். ஆ ஒன்றும் ஆடலாம் சில, அப்படியே இருக்கேன்.
Hello வணக்கம், யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
Hello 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 sir. சார் நான் பூங்காவனம் பேசுறேன் சார், கும்பகோணத்துலேருந்து.
எங்கேருந்துனா பேசுகிறா? கொஞ்சம் இரு லைனில்.
ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க?
சார் சார் சார்
அதில் கேட்காதுடா,
ஆ
முதல்ல ஆர்ஜே பேசினார், அவர்கிட்ட கொடுங்க சார்.
கூறுக்கட்ட குக்கர் இதுதான் கேட்கும். இருடா டேய், எவன் பேசினாலும் பேசிருப்பியா நீ?
ஏன்
ஏன்டா அறிவு கட்ட லூசு பையல.
சார் சார்
ஒரு ஒரு ஆஜவுடைய வாய்ஸ் கூட தெரியாது.
சார் சார் அதனால சார் ஆர்ஜே கிட்ட கொடுங்கன்னு சொன்னேன்.
ஓகே ரைட்டு, யார் எங்கேருந்து பேசுகிறீங்க?
பூங்காவனம் பேசுறேன், கும்பகோணத்துலேருந்து.
சரி பேசு, என்ன விஷயமா ஃபோன் பண்ண? ஆமாம், வெங்காயம் உங்கள் ஊரில் கிடைக்குதா?
சார்
யோ
சார் இங்க வெங்காயமே கிடைக்கிறது இல்லை சார்.
இருடா, அப்போ தான் டைம் பாஸ் பண்ண.
ஏன் வெங்காயத்தை பற்றி
வெங்காயம் இருடா, இருங்க இருங்க சார், கொஞ்சம் இருங்க சார். நாட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனை, நீ விளையாட்டா இருக்கா? டே பூங்காவனம் சாரிடா உன்னடான்ட்டேன்.
சார் சொல்லுங்க சார், சொல்லுங்க சார்.
இங்கே ஒரு கூறுக்கட்ட குக்கர் உட்காந்துக்கான். ஓகே பூங்காவனம், வெங்காயம் அங்கே என்ன ரேட்டு போகுது?
ஓ சார் வெங்காயமே விற்கிறது இல்லை சார் இங்க.
வெங்காயமே விற்கிறது இல்லையா சார்? ரைட்டு, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
சார் ஆயிடுச்சு சார்.
எத்தனை குழந்தைங்க?
சார் பசங்களே இல்லை சார், அதுதான் சார் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ரைட், நல்ல முயற்சி சார், பண்ணுங்க.
ஏங்க Hello hello
ஆ கொஞ்சம்
Okay sir, okay sir.
ஓ ஓ ஹலோ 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 ஒரு செலிபிரிட்டி
இருங்க, பேசுகிறேங்க, கொஞ்சம் இருங்க. நீ ஒரு நாள் வந்து போயிடுவேன் செலிப்ரிட்டி, எங்களுக்கு அவங்க தான் முக்கியம்.
Hello director sir,
director கிட்ட நான் கொடுத்தா இப்போ இரு இரு, அப்போ தான் உனக்கு ஒரு த்ரில்லிங்காக கம்முன்னு.
குடு கொடுங்க சார். இன்னும் கொடுக்கலையா நீங்க?
அப்போ தான் ரொம்ப நேரம் உங்ககிட்ட பேச முடியாத மாதிரி.
ஒரு நிமிஷம் மைக் கட் பண்ண, ஒரு நிமிஷம் மைக்,
ஒரு நிமிஷம். ஆ டேரக்டர் கிட்ட பேசுறியா?
ஆ சார் கொடுங்க சார், நான் பேசுறேன்.
தர இரு, ஒரு நிமிஷம் இரு. உங்கள் லைன் த்ரூ பண்ணிட்டேன், பேசுங்க. இப்போ எந்த கேட்காது, உங்களுக்கு தான் பேசு பேசு.
ஹலோ ஹலோ டைரக்டர் சார்.
ஒரு நிமிஷம் இருங்க தம்பி. ஏண்டா என்கிட்ட எப்படா பேச விட, கால் மணி நேரமா பேசிட்டு அப்புறம் பேசுவியா?
அதே கட் பண்ணி விட்டுருவோம் இப்போ.
ஹலோ, யார் பேசுறீங்க?
Ah சார் சார் நான் பூங்காவனம் பேசுறேன் சார், கும்பகோணத்துல இருந்து.
பூங்காவனம், அதுக்கு தான் இதை போட்டு ஓன. இருடா இருடா இருடா, எந்த இப்போ ஆன் மாட்டேன். பூங்காவனம் தானே உன் பேரு? நான் சொன்னல பூங்காவனம், திருப்பி திருப்பி கேட்காத, டைம் வேஸ்ட் பண்ணாத.
ஆமா ஆமா சார்.
யார்? நான் வேஸ்ட் பண்றேன் டைம், நான் வேஸ்ட்.
ஆ பூங்காவனம் கேளு கேளு, என்ன கேட்க தோணுதோ கேளு.
ஆ சொல்லுங்க சார்.
நாக்கு பிடிக்கிற மாதிரி நாலு கேள்வி கேளு.
சார் அது வந்து படத்தோட கதை பாத்தீங்கன்னா,
சொல்லு. ஆமா பூங்கான கதையை இப்போ நாங்கள் எதுவும் அதிகமாக லீக் பண்ணல, படம் பண்ணியிருக்கோம் சூப்பர் படம்ட்டு.
இல்ல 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 சார், நான் சொல்றதை கேளுங்க.
ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஹீரோயினுக்காக அந்த அஞ்சு கொலை பண்றாரு பாருங்க சார், ஹீரோ பிளாஸ்ட் சார்.
என்னது நாலு பேரை கொலை பண்ணுறாரா?
ஆமா சார், ஹீரோயினுக்காக ஹீரோ நாலு கொலை பண்றாரு சார்.
யாரு? ஹீரோயினுக்காக ஹீரோ கொலை பண்ணுறாரா?
ஆமா சார். ஆனா பிளாஸ்ட் சார்.
அப்பா கொஞ்சம் கொஞ்சம் இருப்பா. கதை இது வரைக்கும் எவனுக்குமே சொல்லல.
ஏண்டா கதை அவன் என்னடான்னா கொலை வரைக்கும் சொல்கிறான். ஹலோ புகவனம்.
ஆ ஆ சார் சொல்லுங்க சார்.
ரைட், ரொம்ப அழகாக தெளிவாக சொன்னீங்க.
ஆ okay sir.
நீங்கள் வந்து பேட்டி கொடுத்துருக்கலாம், இருந்தாலும் ஜாலியாக சொல்கிறேன். உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
சார் எனக்கு வந்து என்னை நோக்கி பாயும் தோட்டால இருந்து தோட்டா தோட்டா பாடு போடுங்க சார்.
என்னை நோக்கி பாயும் தோட்டா, அருமையான பாட்டு, நான் கேட்டதே இல்லை.
ஆமா சார்.
எங்கள் கிட்டேயும் அந்த பாட்டு இல்லை. வேற எதுனா பாட்டு போடுவாங்க, போட்டு கேட்டுக்கோ.
சார்.